السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أليس الله بأحكم الحاكمين؟ آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் தன்னுடைய படைப்பினங்களுக்கு செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களுக்கு பின்னாலும் ஒரு காரணம் இருக்கும். அல்லாஹ் எதையும் வீணானதாக அல்லது எந்த காரணமும் இல்லாததாக நோக்கமின்றி செய்வதில்லை. அல்லாஹ் ஒரு காரியத்தை செய்கிறான், ஒரு விஷயத்தை நமக்கு தருகிறான் என்றால் அதற்கு பின்னால் ஒரு ஹிக்மத் இருக்கும். ஹிக்மத் என்றால் ஒரு ஒரு நுணுக்கமான ஒரு சரியான காரணம் இருக்கும். குர்ஆனில் அல்லாஹ் வத்தீனி வஸ்ஸைத்தூனிங்கிற சூறாவில் அல்லாஹ் சொல்லுவான், அலைஸல்லாஹு பிஅஹ்கமில் ஹாக்கிமீன். அல்லாஹு தஆலா நுண்ணறிவாளர்களுக்கெல்லாம் மேல் நுண்ணறிவாளனாக இல்லையா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அறிவுங்கிறதே பெரிய நியாமத்து, அதுல நுண்ணறிவுங்கிறது ஒரு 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 டீப்பான ஒரு ஒரு புத்திசாலித்தனம். அல்லாஹு தாலா அதில் சிறந்து விளங்குகிறான். நுண்ணறிவாளர்கள் எத்தனை நபர்கள் துன்யாவில் இருக்கிறான், அவர்களில் ஆக சிறந்த ஒரு மதியூகியாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் திகழ்கிறான். என்ன கருத்து? அவனது எல்லா காரியங்களுக்கு பின்னாலும் ஒரு ஹிக்மத்து இருக்கும், ஒரு காரணம் இருக்கும், நமக்கு தெரியாது. அடியார்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள், அவர்களின் பாவங்களை போக்குவதற்கு அல்லாஹு தாலா பல ஏற்பாடுகளை செய்கிறான். நாம தௌபா செய்துடுறோம், அல்ஹம்துலில்லாஹ். தௌபா செய்யாத சில அசரத்தையான, அதாவது கவனக்குறைவான அடியார்கள் பல உண்டு. உண்டு தானே. சில பேர் பாவம் செய்கிறத பாவமாகவே பாவமாகவே நினைக்காதவர்கள் இருக்காங்க. சில பேர் பாவம் செஞ்சுட்டு இப்ப என்ன அவசரம், நாளைக்கு நம்ம தௌபா செஞ்சுக்கலாம் அல்லாஹ்விடத்துல, அல்லது கொஞ்ச நாள் போகட்டும், பள்ளியும் கையுமாக இருந்து அப்படியே அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு தேடிடலாம் அப்படின்னு தள்ளி போடுறவங்க, ஒத்தி போடுறவங்க உண்டு. தௌபா செய்யாமலே இருப்பவர்களும் உண்டு. அவர்களின் மீதெல்லாம் அல்லாஹு தாலா இரக்கமுடையவர், அவர்களின் மீதெல்லாம் அல்லாஹு தாலா கிருபையானான். அந்த பாவங்களை எப்படி போக்குறதுன்னு அல்லாஹ் பார்க்கிறான். காய்ச்சல், தலைவலி, இந்த மாதிரி என்னமா அது ஒன்றை கொடுத்துட்றான்.
இப்போ இப்போ இந்த கிளைமேட் சீசன் மாறுறதுல பல பேருக்கு காய்ச்சல் வந்திருக்கு, பல பேர் சளி போன்ற அந்த உபாதைகளில் கஷ்டப்படுகிறார்கள். இப்போ இதற்கு பின்னணியில் என்ன இருக்கலாம்னு நினைக்கிறீங்க? சும்மா நம்ம வெளிப்படையில் சொல்கிறோம் கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க, வந்து குளிராக இருக்குது, அதுவாக இருக்குது, இதுவாக இருக்குது. இதெல்லாம் வெளிரங்கமான மருத்துவ காரணங்கள். ஹக்கீக்கத்தான மிகச் சரியான காரணம் அல்லாஹ் நம்மிடத்திலே மூன்றில் ஒரு காரியத்தை எதிர்பார்த்துத்தான் இப்படியெல்லாம் தருகிறான். மூன்றில் ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறான். ஒன்று, நம்முடைய பாவங்களை போக்கணுங்கிறது அல்லாஹுடைய திட்டம். நான் சொன்னேன் இல்லையா, அல்லாஹு திட்டமிடக்கூடிய நபர்களிலெல்லாம் மிகப்பெரிய திட்டமிடுபவன். அவனுடைய திட்டம் எப்படி இருக்கு பாருங்க. இவனுக்கு பாவங்கள் நிறைய இருக்குது, எப்படி போக்குறது? இவன் தௌபாவும் செய்ய காணும். இப்படி நம்ம ஒரு காய்ச்சலை கொடுப்போம், இப்படி நாம் ஒரு ஜலதோஷம், தலைவலி, அது இதை கொடுப்போம். கொடுத்து அதில் அவன் சபரோடு இருக்கிற போது, அதில் அவன் அல்லாஹுடைய பொருத்தத்தை தேடி அப்படியே பொறுத்து கொள்கிற போது அல்லாஹ் அந்த பாவங்களை நீக்கி விடுகிறான். எவ்வளவு அற்புதமான ஒரு நுண்ணறிவாளன் அல்லாஹ் என்று பாருங்கள். அல்லாஹ் பாவங்களை போக்கி விடுகிறான் இதன் மூலமாக. இது ஒரு காரணம். இரண்டாவது, அடியார்கள் அல்லாஹை விட்டும் தூரமா இருப்பாங்களாம். அடியார்கள் அல்லாஹை விட்டும் தூரமாக இருப்பாங்க. இவரை இவரை எப்படி நம்ம கிட்ட கொண்டு வரலான்னு அல்லாஹு உத்தேசித்து நாடி அவர்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, அப்படி ஒரு காய்ச்சலை கொடுத்த உடனே, அல்லாஹ் என்னுடைய காய்ச்சலை நீக்கி, என்னுடைய நோய் நொடிகளை நீக்குன்னு அல்லாஹ்வை கூப்பிட்டு பேசுறோம்ல, அப்ப அல்லாஹ்வுக்கு நம்ம நெருங்குறோம். அல்லாஹ் நம்மை தன்பால் நெருங்க வைப்பதற்கு இப்படி ஒரு ஏற்பாடு செய்கிறான். இது ரெண்டாவது காரணம். மூணாவது ஒரு அற்புதமான காரணம் என்னன்னா, அடியார்கள் அல்லாஹ்விடத்துல உயர்ந்த அந்தஸ்தை கேட்பாங்களாம். யா அல்லாஹ், எனக்கு ஜன்னத்தில் ஃபிர்தோஸை கொடு, எனக்கு வந்து மக்களுக்கு மத்தியில மிகப்பெரிய மரியாதையை கொடு, எனக்கு செல்வத்திலே ஒரு பெருவாரியான செல்வத்தை கொடு என்று பெரிய விஷயங்களை கேட்பாங்க. அவர்களுடைய அந்த அமல்களை விட அதற்கான கூலி பெருசா இருக்கும். அவங்க செய்யற அமல்களை விட அவங்க அல்லாஹ்கிட்ட கேட்கிற அந்த விஷயங்கள் பெருசா இருக்கும். அவன் அல்லாஹ் பார்க்கிறான், அடியான் ஒரு பக்கம் பெரிய அந்தஸ்துகளை கேட்கிறான், பெரிய ஒரு நிலைப்பாடுகளை கேட்கிறான், இன்னொரு பக்கம் அந்த அளவுக்கு அமல் இல்லை. இப்போ என்ன செய்யலாம்? கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் சோதனைகளை கொடுத்து, காய்ச்சல் அது இதை கொடுத்து, அதில் அவனுடைய சபரை பார்த்துட்டு அதற்கு பகரமாக இந்த ப்ரொமோஷனை கொடுத்துருவோம், இந்த பதவி உயர்வுகளை கொடுத்துருவோம்னு சொல்லி அல்லாஹு தாலா நாடுகிறான். அப்ப மூன்றில் ஒன்று தான் நம்முடைய ஒவ்வொருவரின் காய்ச்சலுக்கு பின்னாலும் இருக்கிறது. உடல் சூடு, குளிரு, பனி, மலையில நனைந்தது, அது இது இது எல்லாம் மருத்துவ காரணங்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய காரணம் என்ன தெரியுமா? ஒன்று பாவங்களை போக்குவதற்குண்டான திட்டம், அல்லது அல்லாஹுவை நெருங்க வைப்பதற்குண்டான திட்டம், அல்லது நம்முடைய பதவி உயர்வுகளுக்கு அல்லாஹ் ஏற்படுத்துகிற திட்டம். இப்ப என்ன புரியுது? காய்ச்சல் வந்தால் அதை நாம காய்ச்சி எடுக்கக்கூடாது, அதை நாம திட்டிக் கொண்டிருக்கக்கூடாது. இப்படி எனக்கு வந்துருச்சு, நான் என்ன தப்பு செஞ்சேன், ஹதீஸ்ல ஒரு சம்பவம், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க அதபுல் முஃப்ரதுங்கிற கிதாபில் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மு சாயிப் ரலியல்லாஹு அன்ஹாங்கிற பெண்மணி நோய்வாய்ப்பட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு அவங்களை நோய் விசாரிக்க போறாங்க. அதெல்லாம் நம்ம போகணும், ஞாபகம் வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நோய்வாய்ப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி நோய் விசாரிக்க போறாங்க. அவங்க ரொம்ப நடுங்கி கொண்டு குளிர்ல அப்படியே ரொம்ப நடுங்கி கொண்டு இருக்கிறாங்க. உள்ள போன உடனே கேட்டாங்களா, மாலக்கி யா உம்ம சாயிபி துசப் சபீன துசப் சஃபீன, உம்மு சாயிபே என்ன நடுங்கி கொண்டிருக்கீங்க, என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு, என்ன விஷயம், ஏன் இவ்வளவு நடுக்கத்திலேயும் ரொம்ப ஒரு சிரமத்திலும் இருக்கிறீங்க? பெண்கள் தானே, பெண்கள் சில சமயத்தில் சில வார்த்தைகளை உதிர்ப்பதுண்டு. அந்த அம்மா சொல்லுச்சு, அல் ஹும்மா யா ரசூலல்லாஹ் லா பாரக்கல்லாஹு ஃபீஹா, காய்ச்சல் வந்துருச்சு யா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் இந்த காய்ச்சலை ஒழிக்கட்டும், எப்படி ஏன் எனக்கு வந்துச்சுன்னு தெரியல, லா பாரக்கல்லா, அல்லாஹ் பரக்கச் செய்யாம இருக்கட்டும். என்ன அர்த்தம்னா, அந்த அம்மா திட்டுது காய்ச்சலை, எனக்கு போய் வந்திருக்கு பாருங்க நாயகமே, ஏன் இப்படி வந்துச்சு இந்த காய்ச்சல், எங்கிட்டாவது போய் ஒளியட்டும் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா சொல்லுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தசுப்பி அல் ஹும்மா, காய்ச்சலை திட்டாதம்மா, காய்ச்சலை திட்டக்கூடாது. அந்த காய்ச்சல் ஏன் தெரியுமா அல்லாஹ் தர்றான்? இரும்பில் உண்டான துருவை உலை நீக்குவது போல, கொல்லனின் நெருப்பு இரும்பில் உண்டான அந்த அழுக்கை நீக்குவது போல நம்முடைய பாவங்களை நீக்கக்கூடிய ஒரு கருவிதான் காய்ச்சல் என்பது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சாயிப் ரலியல்லாஹு அன்ஹாவிடத்திலே சொன்னதை நாம ஹதீசுகள்ல பார்க்கிறோம். என்ன அழகான ஹதீஸு. அந்த பெண்ணுக்கு அந்த பெண்மணி இடத்தில் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அழகா எளிமையா சொல்றாங்க, அப்படியெல்லாம் திட்டக்கூடாது. அப்போ நெகட்டிவான பல விஷயங்கள் நமக்கு ஏற்படத்தான் செய்யுது. திடீர்னு அவசரமான காரியத்துக்கு போயிட்டு இருப்போம், வண்டி பஞ்சராகி நிற்கும். ஏன் நிற்குதுன்னு தெரியாது. நேற்று செக் பண்ணியிருப்போம், முந்தா நாள் செக் பண்ணியிருப்போம், என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. எல்லாமே ஹயிர் தான். ஒரு முஃமினுக்கு அல்லாஹ் ஹைரை மட்டும்தான் நாடுறான். இதை நம்ம நல்ல மனசுல வைக்கணும் இஸ்லாமிய பெரியவர்களை. உண்மையிலேயே மனசுல நம்ம இதை ஆழமா வைக்கணுமா? நமக்குன்னு அல்லாஹ் துன்யாவில் ஷர்ரை நாடுறதே இல்லை, தீங்கை நாடுவதே இல்லை. என்ன அதில் சொல்றீங்க, தீங்குகள் எவ்வளவு வருது, அது எல்லாமே ஹைர். எப்ப ஹைராக மாறும்னா அதை நாம ஹேண்டில் பண்ற விதத்துல இருக்குது. அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான், என்கிட்ட ஏதோ ஒன்று எதிர்பார்க்கிறான், என்னுடைய பாவங்கள் நீக்கிறதுக்கு அல்லாஹ் என்கிட்ட வந்து இதை தந்து என்னை வந்து அல்லாஹ் ஒரு ஒரு இண்டிகேஷன் கொடுக்குறான். அல்லாஹும்ம மக்ஃபிர் லனா துனூபனா வ கத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன் அப்படின்னு துவா செய்வதற்கு அல்லாஹ்வுடைய அறிவிப்பாக கூட இருக்கலாம் அப்படின்னு விளங்கணுமே தவிர, என்னங்க நான் எவ்வளோ ஜாக்கிரதையா இருக்கிறேன், முன்னெச்சரிக்கையா இருக்கிறேன், சுடு தண்ணி குடிக்கிறேன், அப்படி செய்கிறேன், இப்படி செய்கிறேன், மாஸ்க் போட்டு போறேன் கொள்றேன், எல்லாம் செஞ்சும் கூட இப்படி வந்துருதே என்றெல்லாம் மோமின்களுடைய நாவல வரக்கூடாது. காரணம், மோமின்களுக்கு அல்லாஹ் எல்லாமே கயிறு தான். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அம்மா இடத்துல போய் நீ காய்ச்சலை திட்டாதமான்னு சொன்னாங்கல்ல, இன்னைக்கு எவ்வளோ பேர் என்ன செய்கிறோம் அப்படின்னா, தனக்கு வரக்கூடிய அந்த இது மாதிரியான விஷயங்களை, நெகட்டிவான விஷயங்கள் நம்ம வந்து தீமையாக இருக்கும்னு நினைக்கிறோம். Negativeவிலும் நன்மைதான் முஃமின்களுக்கு, Negativeவிலும் நன்மைதான் முஃமின்களுக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால கொஞ்சம் சுதாரிச்சுக்கணும். அந்த மாதிரி நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் அதை நீக்கும்படி கேட்கணும். நாம வந்து காய்ச்சல் வரட்டும் வரட்டும் அப்படிலாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட சொன்ன மாதிரி நம்ம அல்லாஹ்விடத்துல சொல்லணும், அல்லாஹ்வே இதை என்னை விட்டு நீக்குன்னு சொல்லணும். அதே சமயம் இதில் ஹைர் இருக்குதுங்கிறத மட்டும் ஆழமான கொள்கையாக வைத்துக் கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நம்மை ஆரோக்கியமான நபர்களிலே சேர்த்தருள் புரிவானாக. நமக்கு வரக்கூடிய துன்பங்களை அல்லாஹ் இன்பங்களாக மாற்றி இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் அல்லாஹுடைய மேலான ரிலாவை பொருத்தத்தை நசீபாக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.